பாசிட்டிவாவும் இருக்கக்கூடாது, நெகட்டிவாவும் இருக்கக்கூடாது. அங்க நம்ம நியூட்ரலா இருக்கணும், ஜீரோ ஸ்டேட்ல இருக்கணும். இப்போ ரிவர்ஸ்ல வரலாம். நம்மளோட ஃப்ரெண்டு அவன் வந்துட்டு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுவான் இல்லையா? என்னடா இவன் வந்துட்டு முன்ன மாதிரி பேச மாட்டேன்றான், லைக் முன்ன மாதிரி ஆஹ் நம்மளோட பிஹேவியரை அவங்க வந்து கவனிப்பாங்க. எல்லாத்தையும் பண்ணும்போது அவங்களுக்கே ஒரு டிஃபரன்ஸ் தெரியும். எதிரிகள் வந்து ஒரு ரிலேட்டிவா மாறிடுவாங்க, ரிலேட்டிவ்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸா மாறிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸா மாறிட்டு நம்ம எல்லாரோட வாழ்க்கையுமே ஹாப்பியா இருக்கும் மாஸ்டர்ஸ். திரும்ப அவங்க உங்களோட சப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அவங்க வந்துட்டு நல்லா அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் திரும்ப அவங்களோட நிஜஸ்வரூபத்தை வந்து காட்டினாங்கன்னு வச்சுப்போம். இது வந்துட்டு நான் இப்ப சொன்ன எல்லா ரிலேஷன்ஷிப் கூட உங்களுக்கு வந்து ஏதாவது டிஸ்டர்பன்ஸா இருந்தா இந்த அஞ்சு பாயிண்ட்ஸையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் மாஸ்டர்ஸ். அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். சோ நான் வந்து இந்த ஏழு நாட்கள் வகுப்புல இது ரெண்டாவது நாள். நம்ம எல்லாருமே ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா முக்கியமா மூணு குணங்கள் தேவை. என்னென்ன அந்த குணங்கள்? கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க், இன்டலெக்ட் அறிவாற்றல், பிலாசபி தத்துவ ஞானம், ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறது இருக்கணும். யா எது ஒண்ணு லேக் ஆச்சுனாலும் நமக்கு வந்து ஆனந்தம், பெர்மனன்ட் ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பா கிடைக்காது. இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறது ரிலேஷன்ஷிப். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஸோ எப்படி சார்ட் அவுட் பண்றது? இதை வந்து நம்ம வந்து ரெண்டு விதமா நம்ம வந்து பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம சுத்தி இருக்கிறது நாலே நாலு ஆட்கள் தான். ஒண்ணு வந்துட்டு எனிமீஸ், ரெண்டாவது ரிலேஷன்ஸ், மூணாவது வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ். ஸோ இந்த நாலு ரிலேஷன்ஷிப் கூடயும் நமக்கு கண்டிப்பா ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இதற்கான சொல்யூஷன் தான் இப்ப நம்ம வந்துட்டு டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் திங், கண்டிப்பா எதிரியா இருந்தா அவங்க கிட்ட நம்ம பேசவே மாட்டோம். பட் நம்ம நினைவுக்கு வருவாங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஞாபகத்திலே வச்சுக்க கூடாது. ஒரு வேளை ஞாபகத்துக்கு வந்தாங்க அப்படின்னா பாசிட்டிவாவும் இருக்க கூடாது, நெகட்டிவாவும் இருக்க கூடாது. அங்க நம்ம நியூட்ரலா இருக்கணும், ஜீரோ ஸ்டேட்ல இருக்கணும். நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸோட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஹாப்பியா தான் இருப்பீங்க. நெக்ஸ்ட் ரிலேட்டிவ்ஸ். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது மாஸ்டர்ஸ், நீங்க ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறீங்க. அப்போ எல்லாரோட ரிலேட்டிவ்ஸும் வருவாங்க, எங்கெங்கயோ இருந்து எல்லாம் வருவாங்க. அப்போ நீங்க என்ன சொல்வீங்க? ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விசாரிச்சுட்டு என்னன்னா என்னன்னு பேசிட்டு அவ்வளவுதான். போகும்போது பாய் சொல்லிட்டு எப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம சொந்த பந்தங்கள் கிட்ட நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனை இருக்காது. இல்ல அதிகமா இன்டர்ஃபியர் ஆனோம் அப்படின்னா கண்டிப்பா ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இருந்து நமக்கு பிரச்சனை வரதான் செய்யும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ ஃபர்ஸ்ட் திங் யாரு?
எதிரிகள், எதிகர் எதிரிகளோட நம்ம எப்படி இருக்கணும்? பாசிட்டிவாவும் இருக்கக்கூடாது, நெகட்டிவாவும் இருக்கக்கூடாது, நியூட்ரலா இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ். சோ பார்க்கும்போது அவங்க கிட்ட ஹாய் சொல்லிட்டு ஜஸ்ட் என்னென்ன என்னன்னு பேசிட்டு நம்ம பாய் சொல்லிட்டு வந்தா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மூணாவது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு எந்த கஷ்டம் வந்தாலும் எது இருந்தாலும் நம்ம அவங்களோட ஓப்பனா நம்மளோட எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது நம்ம அங்க ஹாப்பியா இருப்போம். நாலாவது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ், நம்மளோட குருக்கள் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட வாய் இங்க வேலையே செய்யக்கூடாது. உங்க முன்னாடி ஒரு குரு இருக்காரு, அவர்கிட்ட போய் குருஜி என் பையனுக்கு வந்து இன்னும் கல்யாணமே நடக்கல, ஜாப் வரல, என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு பாத்துட்டு இருக்கோம், முடியுமா? இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அங்க டிஸ்கஸ் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. நம்ம காதுக்கு மட்டும்தான் அங்க வேலை. நம்ம எவ்வளவுக்கு அவ்வளவு இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் கிட்ட இருந்து, குருக்கள் கிட்ட இருந்து நம்மளோட நம்ம வந்துட்டு ஞானத்தை வாங்கிக்கணுமோ வாங்கிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா ஞானத்துக்கு வந்து ஆஹ் அளவு இருக்கா மாஸ்டர்ஸ்? அது வந்து ஒரு கடல் மாதிரி. எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, கத்துக்க வேண்டியது இருக்கு. இப்போ ரிவர்ஸ்ல வரலாம். சோ நீங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் கிட்ட எப்படி இருக்கீங்க? ஃபுல்லா சைலண்டா இருந்து நீங்க வந்து நிறைய ஞானத்தை கத்துக்கிறீங்க. ஞானம் எதுக்காக மாஸ்டர்ஸ் நம்ம கத்துக்கிறோம்? நம்ம வந்து நம்ம வாழ்க்கைய வந்து ஆனந்தமா வச்சுக்கிறதுக்காக. சோ நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கோ அந்த விஷயங்கள் மேல நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக தான் நம்ம வந்து ஞானம் கத்துக்கிறோம். இப்போ ரிவர்ஸ்ல வரலாம். நம்மளோட ஃப்ரெண்டு அவன் வந்துட்டு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுவான் இல்லையா? என்னடா இவன் வந்துட்டு முன்ன மாதிரி பேச மாட்டேன்றான், லைக் முன்ன மாதிரி ஆஹ் நம்மளோட பிஹேவியரை அவங்க வந்து கவனிப்பாங்க. எல்லாத்தையும் பண்ணும்போது அவங்களுக்கே ஒரு டிஃபரன்ஸ் தெரியும். சோ அப்ப ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, என்னடா என்ன பண்ற, என்ன உனக்குள்ள நிறைய சேஞ்சஸ் ஆயிருக்கு அப்படின்னு அவங்க நோட்டீஸ் பண்ணும்போது அப்ப நம்ம அவங்க கிட்ட Meditation பத்தியோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்ம அவங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா அவங்க ஃப்ரெண்டா இருந்து நமக்கு எப்படி எப்படியா மாறிடுவாங்க? ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்டா, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா அவங்க மாறிடுவாங்க. நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு நீங்க ஹாய் பாய் அப்படின்னு மட்டும் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனை வராதா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிலேட்டிவ்ஸ்ல வந்துட்டு இவங்க கூட பேசுறதெல்லாம் எடுத்துட்டு போய் இன்னொருத்தர் கிட்ட சொல்றது, அவங்க கூட பேசுனதெல்லாம் எடுத்துட்டு போய் இன்னொருத்தர் கிட்ட சொல்றது. அவங்க வந்து ஏதோ ஒரு கஷ்டம் உங்ககிட்ட சொன்னாங்க, ஓகே நான் இருக்கேன் உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகுந்து இன்டர்ஃபியர் ஆகி நம்ம வந்து ஒரு ஹெல்ப் பண்ணோம்னு வச்சுப்போம். ஆனா அவங்க அதுல வந்துட்டு அங்க ஒரு ஈகோ கிளாஷ் ஆகி அவங்க வந்துட்டு அதுல இருந்து நமக்கு இன்னும் நம்ம ஹெல்ப் பண்ணவங்க மேலேயே அவங்களுக்கு கோபம் வந்துட்டு நம்மளே அவங்களுக்கு வேண்டாதவங்களா ஆயிடுவோம். இப்ப நம்ம இங்க டெக்னிக் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? சோ இங்க ரிலேட்டிவ்ஸ் கிட்ட வந்துட்டு ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கரெக்டா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் அவங்க நமக்கு ஃப்ரெண்டா மாறிடுவாங்க. எதிரிகள் அவங்கள பத்தியே யோசிக்க கூடாது. அப்படி நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த எதிரியா இருந்த ஒரு ஆள் நமக்கு ரிலேட்டிவா மாறிடுவாங்க. எப்படி? அட்லீஸ்ட் பார்க்கும்போது ஹாய் என்ன நல்லா இருக்கீங்களா இப்படி பேசிட்டு போகும்போது பாய். இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் நமக்கும் அவங்களுக்கும் ஏற்படும். எதிரிகளோட நியூட்ரலா இருக்கணும். அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸோட என்னன்னா என்ன ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸோட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு அழகா ஹாப்பியா இருக்கணும். லாஸ்ட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸோட எப்படி இருக்கணும், எல்லா ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைய வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு வரணும். அப்போ என்ன ஆகும், எதிரிகள் வந்து ஒரு ரிலேட்டிவா மாறிடுவாங்க, ரிலேட்டிவ்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸா மாறிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸா மாறிட்டு நம்ம எல்லாரோட வாழ்க்கையுமே ஹாப்பியா இருக்கும் மாஸ்டர்ஸ். இது வந்து கேக்குறதுக்கு வந்து ஓகே ஃபைன், எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே ஓகே. ஆனா இது இம்ப்ளிமெண்ட் பண்ணும் போதுதான் நமக்கு கஷ்டம். இந்த நாலுத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஆப்வியஸ்லி நம்ம வந்து ஹாப்பியா இருப்போம் இல்லையா மாஸ்டர்ஸ்? இப்போ இருக்கிற எல்லாருமே நமக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸா மாறிட்டா அதை விட வேற என்ன இருக்கு? ஃபைட்டிங் இருக்காது, சண்டை இருக்காது, பிரச்சனை இருக்காது. சோ இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்ல ரெண்டு பேர் எடுத்துக்கலாம் மாஸ்டர்ஸ். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அம்மா குழந்தை, அக்கா தங்கச்சி, யாரா வேணா இருக்கலாம். யார் ரெண்டு பேருக்கிடையே இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்துட்டு கரெக்டா ஸ்மூத்தா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஃபைவ் ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணணும். First thing, continuous love. தொடர்ந்து நம்ம வந்துட்டு அன்பை கொடுக்கணும். ஓகே, அவங்க நம்ம ரெண்டு பேருக்குடையே சரியான அந்த தொடர்பு இல்ல அப்படின்னாலும் அவங்க எவ்வளவுதான் நம்மள ஹர்ட் பண்ணாலும் அவங்களுக்கு தொடர்ந்து அன்பை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ரெண்டாவது ஸ்டெப், இப்போ மாஸ்டர்ஸ் என்னதான் நம்ம அன்பு கொடுத்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு. அதையும் மீறி அவங்க வந்துட்டு ஆஹ் இது பண்ணாங்க அப்படின்னா இந்த இடத்துலதான் நம்ம வந்துட்டு பேஷன்ஸ், பொறுமை, பொறுமையோட இருக்கணும். மேம் நான் வந்துட்டு கண்டினியூஸா அவங்களுக்கு லவ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன், பட் ஸ்டில் அவங்க வந்து எனக்கு ஆஹ் இதுவாதான் இருக்காங்க அப்படின்னா நீங்க பொறுமையா அப் அப்படி கம்ப்ளைண்ட் பண்றோம் அப்படின்னாலே நம்ம அங்க பொறுமையா பேஷன்ஸா இல்ல அப்படிங்கறத அர்த்தம் இல்லையா? சோ நம்ம பொறுமையா அங்க பேஷன்ஸா இருக்கணும். நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் நான் தான் இந்த பூமியில வந்து மேல இருந்து நான் தான் டிசைட் பண்ணிட்டு இவங்கதான் எனக்கு அம்மாவா வேணும், இவங்கதான் எனக்கு அப்பாவா வேணும், இவங்கதான் எனக்கு குழந்தையா வேணும் இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நம்ம தான் செலக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். இங்க வந்துட்டு நான் லவ் கொடுத்துட்டு இருக்கேன், அவன் எனக்கு தொந்தரவு பண்றான் அப்படின்னா மேபி நம்ம வந்துட்டு அந்த பேஷன்ஸ் அப்படின்ற குணத்தை கத்துக்கிறதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி பண்றாங்களோ. ரொம்ப பொறுமையா போக போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா மேபி அவங்க வந்து மாறிடலாம். இல்ல மேம் நான் ரொம்ப பேஷன்ஸாவும் இருந்துட்டேன் மேம், பட் ஸ்டில் இன்னும் அவங்க எனக்கு வந்துட்டு ஆஹ் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னா இங்க வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கன்வேயிங், கன்வே தெரியப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் கண்டினியூஸா அன்பு கொடுத்தாலே மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் ஸ்டில் அவங்க மாறல அப்படின்னும் போது நம்ம பொறுமையா போகணும். அப்பயும் சில பேர் மாறிடுவாங்க.
இல்ல பொறுமையா இருந்தும் அவங்க வந்து நம்மள தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். நாலாவது, அப்படி கன்வே பண்ணியும் அவங்க வந்து திருந்தல, அவங்க திரும்ப அப்படியேதான் அவங்க விஷயம் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னும் போது இந்த இயற்கை கண்டிப்பா அவங்களுக்கு வந்துட்டு தண்டனை கொடுக்கும் மாஸ்டர்ஸ். இங்க வந்து உங்க நம்ம கடமைய நம்ம கரெக்டா பண்ணாதான் நேச்சர் வந்து அதோட கடமைய பண்ணும், பெரிய பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்கும். அந்த டைம்ல நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். அப்படி நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தா அவங்க வந்து அந்த அவங்க வந்த கஷ்டத்துல இருந்து ரெக்கவர் ஆயிடுவாங்க. சோ அப்ப ஆப்வியஸ்லி நிறைய பேர் இந்த பாயிண்ட்லயும் அவங்க வந்து மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. நோ, திரும்ப அவங்க உங்களோட சப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அவங்க வந்துட்டு நல்லா அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் திரும்ப அவங்களோட நிஜஸ்வரூபத்தை வந்து காட்டினாங்கன்னு வச்சுப்போம். அப்போ வந்துட்டு ஃபைனலா ஃபிஃப்த் ஸ்டெப் என்னன்னா கேரியிங். ஓகேவா மாஸ்டர்? சோ வேற வழி இல்ல, நீங்க அவங்கள வந்து விட்டுடக்கூடாது. நீங்க அவங்கள கேரி உங்க வாழ்க்கையில கேரி பண்ணிட்டே தான் போகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ், கேரியர் இருக்கு இல்லையா, நம்ம சாப்பாடு வந்து கேரியர்ல போட்டு போவோம். எப்ப பசிச்சாலும் டக்குன்னு அந்த கேரியர்ல இருக்க சாப்பாடு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம், அது நம்ம யூஸ் ஆகும் இல்லையா? அது போல இவங்களை வந்து நம்ம வாழ்க்கையில கேரி பண்ணிட்டே போகும்போது எந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல வேணா அவங்க வந்து மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. அவங்க வந்து நமக்கு யூஸ் ஆவாங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து enemies, relatives, friends, spiritual masters. இவங்க கூட நம்ம எப்படி இருக்கணும்ன்றது. இது வந்துட்டு நான் இப்ப சொன்ன எல்லா ரிலேஷன்ஷிப் கூட உங்களுக்கு வந்து ஏதாவது டிஸ்டர்பன்ஸா இருந்தா இந்த அஞ்சு பாயிண்ட்ஸையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் மாஸ்டர்ஸ். பட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஏராளமான எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜி ஒன் அண்ட் ஓன்லி மெடிடேஷன்னால மட்டும்தான் கிடைக்கும் நமக்கு. இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளால நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ண நமக்கு முடியும் மாஸ்டர். இப்போ ப்ராப்ளம் இருக்கு, சொல்யூஷன் நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். சோ நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும் மாஸ்டர்ஸ்.